நண்பர்களே, இந்த தருணம் உங்கள் வாழ்க்கையின் ஒரு மாபெரும் திருப்புமுனையாக கூட அமையலாம். சற்று நேரம் உங்களைச் சுற்றி நடப்பவற்றை, அந்த இரைச்சல்களை, கவனச்சிதறல்களை ஒதுக்கி வைத்துவிட்டு உங்கள் முழு கவனத்தையும் உங்கள் ஆன்மாவின் செவிகளையும் இங்கே செலுத்துங்கள். நீங்கள் இப்போது இந்த விஷயத்தை கேட்டுக்கொண்டிருப்பது ஏதோ எதேச்சையாக நடந்த ஒரு விபத்து அல்ல. யூடியூபில் கோடிக்கணக்கான வீடியோக்கள் இருக்க, அல்லது உங்களுக்கு எத்தனையோ அவசர வேலைகள் இருக்க, உங்கள் விரல்கள் சரியாக இதை தேர்ந்தெடுக்க காரணம் என்ன? இதை நீங்கள் ஆழமாகச் சிந்தித்துப் பார்க்க வேண்டும். இந்த பிரபஞ்சம் உங்களுக்காகவே ஒரு ரகசியச் செய்தியை அனுப்பத் திட்டமிட்டு அதற்கான மிகச் சரியான நேரமாக இத்தருணத்தை தேர்ந்தெடுத்துள்ளது. நீங்கள் இதுவரை வாழ்க்கையில் தேடிக்கொண்டிருந்த விடை இதோ உங்கள் கண்முன்னே இருக்கிறது. ஒருவேளை நீங்கள், என் வாழ்க்கை ஏன் மாறமாட்டேன் என்கிறது, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு தடைகள், நான் எவ்வளவு உழைத்தாலும் பலன் இல்லையே, கடவுள் என் கண்களை திறக்க மாட்டாரா என்று நேற்று இரவு கூட வருத்தப்பட்டிருக்கலாம். உங்கள் மனக்குமுறலுக்கான பிரபஞ்சத்தின் பதில் இதோ. இன்று நான் உங்களுடன் பகிரப்போவது ஒரு சாதாரண தகவல் அல்ல. இது உங்கள் தலைவிதியையே மாற்றி எழுதக்கூடிய, இதுவரை பலரும் அறியாத அல்லது அறிந்தும் சரியாக பயன்படுத்தாத ஒரு பேராற்றல் வாய்ந்த உண்மை. ஒரே ஒரு வாக்கியத்தை தினமும் நூறு முறை நீங்கள் முழு மனதோடு உச்சரித்தால் உங்கள் நாளைய பொழுது மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையின் மொத்த பாதையும் உங்கள் சந்ததியினரின் தலையெழுத்தும் தலைகீழாக மாறிவிடும். இது கேட்பதற்கு ஏதோ காற்றில் சொல்லும் வார்த்தையாகவோ அல்லது நம்ப முடியாத மாயாஜால மந்திரமாகவோ தோன்றலாம். ஆனால் இது நிரூபிக்கப்பட்ட ஒரு ஆழமான அறிவியல் மற்றும் ஆன்மீக உண்மை. இந்த பதிவை நீங்கள் மேலோட்டமாக அல்லாமல் ஒவ்வொரு வார்த்தையையும் உங்கள் உயிரணுக்களில் உள்வாங்கிக் கேட்டால் உங்கள் வாழ்க்கையை உங்கள் முழு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வரும் அந்த அபார சக்தியை நீங்கள் உணர்வீர்கள். நீங்கள் தயாரா? வாருங்கள், வார்த்தைகளின் மகத்துவத்தை பற்றி அதன் ஆழம் வரை சென்று பார்ப்போம். வார்த்தைகள் என்பவை வெறும் ஒலிகள் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அவை நட்சத்திர கூட்டங்களையே அசைக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவை. பழங்கால வேதங்களில் நாத பிரம்மம் என்று சொல்வார்கள். அதாவது இந்த உலகமே ஒலியால் உருவானது. பைபிளிலும் தொடக்கத்தில் வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை கடவுளாக இருந்தது என்று கூறப்பட்டுள்ளது. நவீன அறிவியலும் பிக் பேங் என்ற பெருவெடிப்புச் சத்தத்திலிருந்தே பிரபஞ்சம் தோன்றியது என்கிறது. அப்படியென்றால் ஒலிக்கு படைக்கும் ஆற்றல் உள்ளது என்பது உறுதிதானே? ஜப்பானிய விஞ்ஞானி டாக்டர் Masaru Emoto தண்ணீர் பற்றிய ஒரு அற்புதமான ஆய்வை மேற்கொண்டார். இது வார்த்தைகளின் சக்தியை நிரூபிக்கும் ஒரு மைல்கல் ஆய்வு. அவர் தண்ணீரை இரண்டு பாத்திரங்களில் எடுத்து, ஒன்றில் அன்பு, நன்றி, அமைதி போன்ற உயர் அதிர்வலை கொண்ட நேர்மறை வார்த்தைகளை பேசினார். மற்றொன்றில் வெறுப்பு, முட்டாள், நீ எனக்கு தேவையில்லை போன்ற எதிர்மறை வார்த்தைகளை பேசினார். பின்னர் அந்த தண்ணீரை உறைய வைத்து அதிநவீன எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்பில் பார்த்தபோது உலகம் அதிர்ந்தது. நேர்மறை வார்த்தைகள் பேசப்பட்ட தண்ணீர் மிக அழகான வைரங்களைப் போன்ற ஜொலிக்கும் படிக வடிவங்களில் இருந்தது. ஆனால் எதிர்மறை வார்த்தைகள் பேசப்பட்ட தண்ணீர் சிதைந்து போய் பார்ப்பதற்கே விகாரமாக நோயுற்ற செல்கள் போல இருந்தது. இப்போது சிந்தித்து பாருங்கள், மனித உடலும் ஏறக்குறைய எழுபது சதவீதம் தண்ணீரால் ஆனது. உங்கள் இரத்தம், உங்கள் செல்கள் அனைத்தும் நீரின் மூலக்கூறுகளால் ஆனவை. வெறும் வார்த்தைகள் ஒரு டம்ளர் தண்ணீரையே இந்த அளவுக்கு மாற்றும் என்றால், தினமும் நீங்கள் உங்களை பற்றி பேசும் வார்த்தைகள் உங்கள் உடலிலும் மனதிலும் எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும். எனக்கு உடம்பு சரியில்லை, நான் சோர்வாக இருக்கிறேன் என்று சொல்லும்போது உங்கள் உடலில் உள்ள நீர் மூலக்கூறுகள் எதிர்மறையாக மாறி உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அழிக்கின்றன. மாறாக, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்று சொல்லும்போது உங்கள் செல்கள் புத்துயிர் பெறுகின்றன. நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு நொடியும் உங்கள் மூளையின் கட்டமைப்பை மாற்றிக்கொண்டே இருக்கிறது. இதைத்தான் நவீன நரம்பியல் அறிவியலில் நியூரோபிளாஸ்டிசிட்டி என்று அழைக்கிறார்கள். இதை பற்றி இன்னும் விரிவாக புரிந்து கொள்வோம். நம் மூளை என்பது ஒரு களிமண் போன்றது அல்லது ஒரு மிகச்சிறந்த சூப்பர் கம்ப்யூட்டர் போன்றது. உங்கள் ஒவ்வொரு எண்ணமும், நீங்கள் பேசும் ஒவ்வொரு சொல்லும் அந்த களிமண்ணில் ஒரு அச்சை உருவாக்குகிறது அல்லது அந்த கம்ப்யூட்டரில் ஒரு புரோகிராம் எழுதுகிறது. இதை இன்னும் எளிமையாகச் சொல்ல வேண்டுமென்றால், சமூக ஊடகங்களில் உள்ள அல்காரிதம் போல நம் மூளை செயல்படுகிறது. நீங்கள் ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டாகிராமில் தொடர்ந்து சமையல் வீடியோக்களை பார்த்தால், அந்தச் செயலி உங்களுக்கு மேலும் மேலும் சமையல் வீடியோக்களையே காட்டும். அதே போலத்தான் உங்கள் மூளையில் உள்ள ரெட்டிகுலர் ஆக்டிவேட்டிங் சிஸ்டம் என்ற பகுதி செயல்படுகிறது. இதுதான் உங்கள் மூளையின் கேட் கீப்பர். ஒவ்வொரு வினாடியும் கோடிக்கணக்கான தகவல்கள் நம்மைச் சுற்றி இருந்தாலும், எதை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்பதை இந்த அமைப்புதான் தீர்மானிக்கிறது. இதற்கு ஒரு சிறந்த உதாரணம் சிவப்பு கார் தியரி. நீங்கள் ஒரு சிவப்பு நிற காரை வாங்க வேண்டும் என்று முடிவெடுத்தால், திடீரென சாலை எங்கும் சிவப்பு கார்களாகவே தெரிவதை பார்ப்பீர்கள். நேற்று வரை அந்த கார்கள் அங்கே இல்லையா? இருந்தன. ஆனால் உங்கள் மூளை அதை உங்களுக்கு காட்டவில்லை, அதை முக்கியமற்ற தகவல் என்று வடிகட்டிவிட்டது. இப்போது நீங்கள் அதில் கவனம் செலுத்தியதும் மூளை அதை முக்கியமானது என்று கருதி உங்களுக்கு காட்டுகிறது. சாதாரணமாக நாம் என்ன பேசுகிறோம்? எனக்கு இது கிடைக்காது, வாழ்க்கை மிகவும் கடினமானது, எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை, என் நேரம் சரியில்லை, பணம் சம்பாதிப்பது கஷ்டம் என்று எதிர்மறையாகவே நமக்கே தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறோம். இப்படி பேசும்போது உங்கள் மூளையின் அல்காரிதத்திற்கு நீங்கள் ஒரு மோசமான கட்டளையிடுகிறீர்கள். எனக்கு தோல்வியை காட்டு, தடைகளை காட்டு என்று சொல்வது போல அது அமைகிறது. இதனால் உங்கள் கண்ணெதிரே ஒரு பொன்னான வாய்ப்பு இருந்தாலும் உங்கள் மூளை அதை உங்களுக்கு காட்டாது. தோல்விக்கான பாதைகளை அது வலுவாக போடுகிறது.
ஆனால் நீங்கள் விழித்துக் கொண்டு, நான் வெற்றி பெற பிறந்தவன், செல்வம் என்னை தேடி மடை திறந்த வெள்ளம் போல வருகிறது, நான் முழு ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் இருக்கிறேன் என்று திரும்பத் திரும்பச் சொல்லும்போது உங்கள் மூளைக்குள் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழ்கிறது. அது பழைய எதிர்மறை பாதைகளை அழித்துவிட்டு புதிய வலிமையான நரம்பு பாதைகளை உருவாக்குகிறது. ஒரு அடர்ந்த காட்டில், முச்செடிகள் நிறைந்த பகுதியில் யாரும் நடக்காத இடத்தில் நீங்கள் தொடர்ந்து நடந்தால் அந்த புற்கள் நசுங்கி முட்கள் விலகி எப்படி ஒரு ஒற்றையடி பாதை உருவாகுமோ அதே போலத்தான் இந்த வார்த்தைகளும். நீங்கள் சொல்லச் சொல்ல அந்த பாதை உங்கள் மூளையில் ஆழமாக பதிந்து நாளடைவில் அது ஒரு பெரிய நெடுஞ்சாலையாக மாறுகிறது. அந்த பாதை உருவான பிறகு வெற்றி என்பது உங்களுக்கு இயல்பான விஷயமாக மாறிவிடும். இங்கேதான் ஈர்ப்பு விதியின் சூட்சுமம் மிக துல்லியமாக வேலை செய்கிறது. ஈர்ப்பு விதி என்பது மாயாஜாலம் அல்ல, அது குவாண்டம் இயற்பியல் சார்ந்த ஒரு உண்மை. எல்லாமே ஆற்றல், எல்லாமே அதிர்வலைகள்தான். அறிவியல் மேதை நிக்கோலா டெஸ்லா பிரபஞ்சத்தின் ரகசியங்களை அறிய விரும்பினால் ஆற்றல், அதிர்வெண் மற்றும் அதிர்வு என்ற அடிப்படையில் சிந்தியுங்கள் என்று கூறியுள்ளார். இதை ஒரு இசைக்கருவி உதாரணம் மூலம் புரிந்து கொள்ளலாம். ஒரு அறையில் இரண்டு கிடார்கள் இருப்பதாக வைத்துக் கொள்வோம். நீங்கள் ஒரு கிடாரில் உள்ள கம்பியை மீட்டினால் இத்தொடாமலே மற்றொரு கிடாரில் உள்ள அதே கம்பி அதிரத் தொடங்கும். இதைத்தான் ஒத்திசைவு என்கிறோம். அதேபோல நீங்கள் சோகம், இல்லாமை என்ற அதிர்வலையை வெளியிட்டால் பிரபஞ்சத்தில் உள்ள சோகமான நிகழ்வுகள் உங்களை நோக்கி ஈர்க்கப்படும். பணம் இல்லை என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் பணம் வராத சூழ்நிலையே மீண்டும் மீண்டும் உருவாகும். பிரபஞ்சம் இல்லை என்பதை புரிந்து கொள்ளாது, நீங்கள் எதில் கவனம் செலுத்துகிறீர்களோ அதையே பெருக்கிக் கொடுக்கும். இந்த பிரபஞ்சம் ஒரு மாபெரும் கண்ணாடி. நீங்கள் என்ன அதிர்வலைகளை வெளிப்படுத்துகிறீர்களோ அதையே உங்களுக்கு திருப்பிக் கொடுக்கும். நீங்கள் கண்ணாடியை பார்த்துச் சிரித்தால் அதுவும் சிரிக்கும், முறைத்தால் அதுவும் முறைக்கும். நான் ஒரு வெற்றியாளன் என்று நீங்கள் தொடர்ந்து சலிக்காமல் சொல்லும்போது நீங்கள் வெற்றியின் அதிர்வெண்ணுக்கு உங்களை உயர்த்திக் கொள்கிறீர்கள். நீங்கள் ஒரு மனித காந்தமாக மாறுகிறீர்கள். அந்த அதிர்வலைக்கு இணையான மனிதர்கள், வாய்ப்புகள், சூழ்நிலைகள் உங்களை தேடி வரும். இதைச் செய்யும் போது நரம்பியல் ரீதியாகவும் மாற்றங்கள் நிகழ்கின்றன. நேர்மறையான சொற்களை நீங்கள் உணர்ந்து சொல்லும்போது உங்கள் உடலில் மகிழ்ச்சியை தரும் டோபமைன், ஆக்சிடாசின் மற்றும் செரோடோனின் போன்ற நல பயக்கும் இரசாயனங்கள் சுரக்கின்றன. இது உங்கள் மன அழுத்தத்தை குறைக்கிறது. உங்கள் உடல் ஆரோக்கியம் மேம்படுகிறது. உங்கள் முகத்தில் ஒரு பொலிவு ஏற்படுகிறது. உங்கள் ஆற்றல் வளையம் மற்றவர்களை ஈர்க்கும் வகையில் மாறுகிறது. இப்போது அந்த நூறு முறை சொல்லும் ரகசியத்தை பற்றி பார்ப்போம். ஏன் குறிப்பாக நூறு முறை சொல்ல வேண்டும்? பத்து முறையோ அல்லது இருபது முறையோ போதாதா? இது ஒரு எண்ணிக்கையை தாண்டி ஒரு ஆழ்ந்த மன பயிற்சியாகும். இது ஒரு தவம் போன்றது.
நம் மனம் இரண்டு பகுதிகளாக உள்ளது. ஒன்று விழிப்புணர்வு மனம், மற்றொன்று ஆழ்மனம். விழிப்புணர்வு மனம் ஒரு காவலாளி போன்றது. அது தர்க்க ரீதியானது. நான் கோடீஸ்வரன் என்று நீங்கள் ஒருமுறை சொன்னால், உங்கள் தர்க்க ரீதியான மனம் உடனே குறுக்கிட்டு, உன் வங்கிக் கணக்கில் ஆயிரம் ரூபாய் கூட இல்லை, யாரை ஏமாற்றுகிறாய் என்று கேலியாக திருப்பிக் கேட்கும். இது சாத்தியமில்லை என்று அது மறுக்கும். இந்த தர்க்க ரீதியான மனதிற்கும் உங்கள் ஆழ்மனதிற்கும் இடையில் கிரிட்டிகல் ஏக்டர் என்ற ஒரு சுவர் இருக்கிறது. ஆழ்மனம் என்பது ஒரு அப்பாவி குழந்தை போன்றது. அதற்கு நல்லது கெட்டது தெரியாது, எதைச் சொன்னாலும் நம்பிவிடும். ஆனால் இந்த கிரிட்டிகல் ஏக்டர் என்ற காவலாளி எந்த தகவலையும் எளிதில் உள்ளே விடமாட்டான். ஒரு பாறையை உடைக்கத் தொடர்ந்து சுத்தியலால் அடிப்பது போலத்தான் இது. முதல் பத்து அடிகள் பாறையில் ஒரு கீறலை கூட உண்டாக்காது. ஆனால் தொடர்ந்து அடித்துக் கொண்டே இருந்தால் நூறாவது அடியில் பாறை பிளக்கும். அந்த நூறாவது அடிதான் முக்கியம் என்று அர்த்தமல்ல. அதற்கு முன் அடித்த தொன்னூற்றொன்பது அடிகளும் அந்த பாறையை பலவீனப்படுத்தின. அதேபோல முதல் இருபது முறை சொல்லும் போது உங்கள் மனம் அதை நிராகரிக்கலாம். இதெல்லாம் பொய், வேலைக்கு ஆகாது, நான் சும்மா உளறிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லலாம். ஆனால் தொடர்ந்து முப்பது, நாற்பது, ஐம்பது என்று சொல்லச் சொல்ல அந்த எதிர்ப்பு மெல்ல மெல்ல உடைந்து, சோர்வடைந்து, இறுதியில் சரணடைந்துவிடும். நூறாவது முறை சொல்லும்போது அந்த வார்த்தை கிரிட்டிகல் ஏக்டர் என்ற சுவரைத் தாண்டி உங்கள் ஆழ்மனத்தில் ஆணி அடித்தாற்போல் பதிந்துவிடும். ஒருமுறை விதை ஆழ்மனத்தில் விழுந்துவிட்டால் அது முளைத்தே தீரும். அது பிரபஞ்சத்தை நோக்கி பாயும் ஒரு ஆற்றல் அலையாக மாறும். உங்கள் ஆழ்மனம் அதை ஒரு கட்டளையாக ஏற்றுக்கொண்டு அதை நிறைவேற்ற தேவையான வழிகளை தேட ஆரம்பிக்கும். நீங்கள் தூங்கும்போது கூட உங்கள் ஆழ்மனம் அந்த இலக்கை அடைய வேலை செய்து கொண்டிருக்கும். ஆனால் இதில் ஒரு மிக முக்கிய விதி இருக்கிறது. வெறும் கிளிப்பிள்ளை போல வார்த்தைகளைச் சொல்வது போதாது. சமையல் செய்யும்போது உப்பு எவ்வளவு முக்கியமோ அதேபோல இந்த வார்த்தைகளுடன் உங்கள் உணர்ச்சிகள் கலக்க வேண்டும். எமோஷன் என்பதை எனர்ஜி இன் மோஷன் என்று பிரித்து பாருங்கள். உணர்ச்சிதான் அந்த வார்த்தையைச் சுமந்து செல்லும் வாகனம். ராக்கெட்டில் எரிபொருள் இல்லாவிட்டால் அது எப்படி பறக்காதோ, அதேபோல உணர்ச்சி இல்லாத வார்த்தைகள் பிரபஞ்சத்தை அடையாது. வெறும் வார்த்தைகள் துப்பாக்கி என்றால் உணர்ச்சிதான் அதில் உள்ள தோட்டா. அந்த நூறு முறையும் அது இப்போதே நடந்துவிட்டது போன்ற உணர்வோடும் நம்பிக்கையோடும் மனக்கண்ணில் காட்சியோடும் நீங்கள் சொல்ல வேண்டும். உதாரணமாக, உங்களுக்கு புதிய வீடு வேண்டும் என்றால் அந்த நூறு முறை சொல்லும்போது அந்த புதிய வீட்டின் கதவை திறப்பது போலவும், புதிதாக பெயிண்ட் அடித்த வாசனை உங்கள் மூக்கில் அடிப்பது போலவும், உங்கள் கால்கள் அந்த தரையில் நடப்பதை உணர்வது போலவும், உங்கள் குடும்பத்தினர் மகிழ்ச்சியாகச் சிரிக்கும் சத்தம் கேட்பது போலவும் கற்பனை செய்ய வேண்டும். நீங்கள் உங்கள் வாழ்க்கை படத்தின் இயக்குனர். அந்த காட்சியை உங்கள் மனத்திரையில் ஓடவிடுங்கள். அந்த மகிழ்ச்சியை இப்போதே உணருங்கள். இது ஏற்கனவே நடந்துவிட்டது போல நினைத்து நன்றி சொல்லுங்கள். ஆனால் இதில் ஒரு மிக முக்கிய விதி இருக்கிறது. வெறும் கிளிப்பிள்ளை போல வார்த்தைகளைச் சொல்வது போதாது. சமையல் செய்யும்போது உப்பு எவ்வளவு முக்கியமோ அதேபோல இந்த வார்த்தைகளுடன் உங்கள் உணர்ச்சிகள் கலக்க வேண்டும். எமோஷன் என்பதை எனர்ஜி இன் மோஷன் என்று பிரித்துப் பாருங்கள். உணர்ச்சிதான் அந்த வார்த்தையைச் சுமந்து செல்லும் வாகனம். ராக்கெட்டில் எரிபொருள் இல்லாவிட்டால் அது எப்படி பறக்காதோ, அதேபோல உணர்ச்சி இல்லாத வார்த்தைகள் பிரபஞ்சத்தை அடையாது. வெறும் வார்த்தைகள் துப்பாக்கி என்றால் உணர்ச்சிதான் அதில் உள்ள தோட்டா. அந்த நூறு முறையும் அது இப்போதே நடந்துவிட்டது போன்ற உணர்வோடும் நம்பிக்கையோடும் மனக்கண்ணில் காட்சியோடும் நீங்கள் சொல்ல வேண்டும். உதாரணமாக, உங்களுக்கு புதிய வீடு வேண்டும் என்றால் அந்த நூறு முறை சொல்லும்போது அந்த புதிய வீட்டின் கதவை திறப்பது போலவும், புதிதாக பெயிண்ட் அடித்த வாசனை உங்கள் மூக்கில் அடிப்பது போலவும், உங்கள் கால்கள் அந்த தரையில் நடப்பதை உணர்வது போலவும், உங்கள் குடும்பத்தினர் மகிழ்ச்சியாகச் சிரிக்கும் சத்தம் கேட்பது போலவும் கற்பனை செய்ய வேண்டும். நீங்கள் உங்கள் வாழ்க்கை படத்தின் இயக்குனர். அந்த காட்சியை உங்கள் மனத்திரையில் ஓடவிடுங்கள். அந்த மகிழ்ச்சியை இப்போதே உணருங்கள். இது ஏற்கனவே நடந்துவிட்டது போல நினைத்து நன்றி சொல்லுங்கள். இந்த நூறு முறை பயிற்சி செய்யும் முறையை ஸ்டான்ஃபோர்ட் பல்கலைக்கழக ஆய்வுகளும் ஆதரிக்கின்றன. நேர்மறையான சுயக்கட்டளைகள் ஒருவரின் மூளையில் நேர்மறை மாற்றங்களை உண்டாக்கி மன அழுத்தத்தை குறைத்து தன்னம்பிக்கையை அதிகரிப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. வெறும் ஐந்து முதல் பத்து நிமிடங்கள் ஒதுக்கி இதைச் செய்வதன் மூலம் உங்கள் மூளையை வெற்றி பாதைக்கு நீங்கள் தயார்படுத்துகிறீர்கள். உங்கள் இலக்கை அடைய நான்கு எளிய படிகளை பின்பற்றலாம். உங்களுக்கு உண்மையில் என்ன வேண்டும் என்பதை தெளிவாக தீர்மானித்துக் கொள்ளுங்கள். குழப்பம் வேண்டாம். நிறைய பணம் வேண்டும் என்று கேட்பதை விட எனக்கு மாதம் ஒரு லட்சம் ரூபாய் வருமானம் வேண்டும் என்று கேட்பது சிறந்தது. பிரபஞ்சத்திற்கு தெளிவான ஆர்டர் கொடுங்கள். உணவகத்தில் சென்று ஏதாவது கொடுங்கள் என்று கேட்டால் எதையும் தரமாட்டார்கள். இட்லி கொடுங்கள் என்று கேட்டால்தான் தருவார்கள். பிரபஞ்சமும் அப்படித்தான். வடிவமைத்தல். அந்த இலக்கை ஒரு சிறிய, சக்தி வாய்ந்த, நிகழ்கால மற்றும் நேர்மறை வாக்கியமாக வடிவமைத்துக் கொள்ளுங்கள். தவறு. எனக்கு கடன் இருக்கக்கூடாது. இங்கே மூளை கடன் என்ற வார்த்தையைத்தான் பிடித்துக் கொள்ளும். சரி, நான் முழுமையான நிதிச் சுதந்திரத்துடன் இருக்கிறேன். தவறு. எனக்கு நோய் வரக்கூடாது. சரி, நான் முழு ஆரோக்கியத்துடனும் ஆற்றலுடனும் இருக்கிறேன். உதாரணம், நான் எனக்கு பிடித்த வேலையில் சிறப்பான வருமானத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். டோட். உதாரணம், நான் அனைவராலும் விரும்பப்படுகிறேன், என் உறவுகள் அன்பாக உள்ளன. டோட். இந்த வாக்கியத்தை தினமும் காலையில் எழுந்தவுடனும் இரவில் தூங்கும் முன்பும் நூறு முறை சொல்லுங்கள். ஏன் இந்த நேரம்? தூக்கத்தில் இருந்து விழிக்கும் போதும் தூங்கப் போகும் போதும் உங்கள் மூளை தீட்டா நிலையில் இருக்கும். இது ஒரு விதமான தியான நிலை. இந்த நிலையில் விழிப்புணர்வு மனதின் கதவுகள் மூடி ஆழ்மனதின் கதவுகள் அகலத் திறந்திருக்கும். இதுவே விதையை விதைக்கச் சரியான நேரம். இந்த நேரத்தில் விதைக்கும் விதை வீணாகாது. சொல்லும் போது அந்த உணர்வை அனுபவியுங்கள். அது நடந்துவிட்டது போலவே உணர்ந்து நன்றி கூறுங்கள். நன்றி பிரபஞ்சமே என்று சொல்வது அந்த ஈர்ப்பை இன்னும் வேகமாக்கும். நன்றி உணர்வு என்பது மிக உயர்ந்த அதிர்வலை. இதைச் செய்வதால் உங்களுக்கு ஐந்து மிகப்பெரிய நன்மைகள் கிடைக்கும். உங்கள் சிந்தனையில் தெளிவு பிறக்கும். தேவையற்ற குழப்பங்கள், பயம் விலகும். என்ன செய்ய வேண்டும் என்ற வழி தெரியும். உங்கள் சுயமரியாதையும் தன்னம்பிக்கையும் பல மடங்கு உயரும். உங்களை நீங்களே தாழ்த்தி மதிப்பிடுவதை நிறுத்துவீர்கள். என்னாலும் முடியும் என்ற தைரியம் வரும். மனக்கவலைகள் நீங்கி ஒரு ஆழ்ந்த அமைதி கிடைக்கும். எதிர்மறை எண்ணங்கள் உங்களை அண்டாது. உங்களைச் சுற்றியுள்ளவர்களுடனான உறவுமுறை மேம்படும். உங்கள் நேர்மறை ஆற்றல் மற்றவர்களையும் ஈர்க்கும். காந்தம் போல நல்லவர்களை இழுப்பீர்கள். விஷத்தன்மை கொண்ட மனிதர்கள் தானாகவே விலகிவிடுவார்கள். மிக முக்கியமாக உங்கள் எண்ணங்களை நிஜமாக்கும் ஈர்ப்பு சக்தி அதிகரிக்கும். வாய்ப்புகள், உதவிகள், திடீர் அதிர்ஷ்டங்கள் உங்களை தேடி வரும். இதை செரண்டிபிட்டி என்பார்கள். இதை நிரூபிக்க ஆரவ் என்ற ஒரு இளைஞனின் உண்மை கதையை பார்ப்போம். ஆரவ் வாழ்க்கையில் பல தோல்விகளைச் சந்தித்த ஒரு சாதாரண நடுத்தர வர்க்கத்து இளைஞன். படிப்பில் பெரிய அளவில் நாட்டமில்லை. பல இன்டர்வியூக்களில் தோல்வி, கையில் வேலையில்லை. அவனது வயது ஒத்த நண்பர்கள் எல்லாம் வெளிநாட்டில் செட்டில் ஆகிவிட ஆரவ் மட்டும் இன்னும் தந்தையிடம் பாக்கெட் மணி கேட்டுக்கொண்டிருந்தான். ஒவ்வொரு நாளும் அவனுக்கு நரகமாக இருந்தது. உறவுகளிலும் சிக்கல். நண்பர்கள் அவனை தவிர்க்க ஆரம்பித்தனர். அவனது உறவினர்கள் அவனை பார்க்கும் போதெல்லாம், இன்னும் வேலை கிடைக்கவில்லையா? உன் கூட படிச்சவன் கார் வாங்கிட்டான் தெரியுமா என்று கேட்டு அவனை ஒரு சுமையாக பார்த்தனர். நான் எதற்கும் லாயக்கில்லை, என்னால் உருப்படியாக எதையும் செய்ய முடியாது, நான் ஒரு தோல்வி என்று தன்னைத்தானே தாழ்த்திக் கொண்டிருந்தான். ஒவ்வொரு இரவும் அவனது தலையணை கண்ணீரில் நனைந்தது. எதிர்காலம் ஒரு இருட்டுச் சுரங்கம் போலவும் அதில் வெளிச்சமே இல்லாதது போலவும் அவனுக்குத் தெரிந்தது. தற்கொலை எண்ணங்கள் கூட அவ்வப்போது தலைதூக்கின. ஒருநாள் விரக்தியின் விளிம்பில் இருந்தபோது தற்செயலாக இந்த நூறு முறை ரகசியத்தை பற்றி ஒரு வீடியோ மூலம் தெரிந்து கொண்டான். முதலில் இதை நம்ப மறுத்தாலும், ஏற்கனவே எல்லாம் போய்விட்டது, இதைச் செய்து பார்ப்பதால் என்ன நஷ்டம் என்று ஒரு கடைசி முயற்சியாக இதில் இறங்கினான். அவன் தனக்கென ஒரு வாக்கியத்தை உருவாக்கினான். நான் ஒரு வெற்றியாளன், பிரபஞ்சம் எனக்கு துணை நிற்கிறது, எனக்கான வாய்ப்புகள் என்னை தேடி வருகின்றன.
இதை தினமும் காலையிலும் இரவிலுமாகச் சொல்ல ஆரம்பித்தான். ஆரம்பத்தில் அவனுக்கே இது வேடிக்கையாகவும் பொய்யாகவும் இருந்தது. கையில் வேலையே இல்லை, இதில் நான் வெற்றியாளனாம் என்று அவன் மனது அவனையே கேலி செய்தது. நீ யாரை ஏமாற்றுகிறாய் என்று உள்ளுக்குள் ஒரு குரல் கேட்டது. ஆனால் அவன் விடவில்லை. அவன் ஒரு வைராக்கியத்துடன் தொடர்ந்தான். இல்லை, நான் இதைச் செய்து முடிப்பேன் என்று உறுதியாக இருந்தான். பத்தாவது நாளில் ஒரு சிறிய மாற்றம் நிகழ்ந்தது. அவன் காலையில் எழும்போது வழக்கமான சோர்வுக்குப் பதில் ஒரு இனம் புரியாத உற்சாகத்தை உணர்ந்தான். இன்று ஏதோ நல்லது நடக்கும் என்ற உள்ளுணர்வு அவனுக்கு வந்தது. அவனது பார்வை மாறியது. பிரச்சனைகளைப் பற்றி பேசுவதை நிறுத்திவிட்டு தீர்வுகளைப் பற்றி சிந்திக்கத் தொடங்கினான். இருபது நாட்களில் பிரச்சனைகளைக் கண்டு பயந்து ஓடாமல் அதை தீர்க்கும் வழியை தேடினான். அவன் முகம் பிரகாசமானது. அவனது நடை, உடை, பாவனை அனைத்தும் ஒரு வெற்றியாளனைப் போல மாறியது. முப்பது நாட்கள் கடந்தபோது அவனது பழைய நண்பர் ஒருவரிடமிருந்து திடீரென ஒரு அழைப்பு வந்தது. ஆரவ், எங்கள் கம்பெனியில் ஒரு இடம் காலியாக உள்ளது. ஆனால் அது வேறு துறை. நீ முயற்சி செய்கிறாயா என்று கேட்டார். முன்பு என்றால் எனக்கு தெரியாது, பயமாக இருக்கிறது என்று ஆரவ் மறுத்திருப்பான். ஆனால் இப்போது நிச்சயமாக என்னால் முடியும் என்று தைரியமாகச் சொன்னான். அந்த நேர்காணலில் அவன் வெளிப்படுத்திய தன்னம்பிக்கை அனைவரையும் கவர்ந்தது. இன்று ஆரவ் ஒரு வெற்றிகரமான தொழிலதிபர். அந்த வேலையில் சேர்ந்து தனது திறமையை வளர்த்துக் கொண்டு பின் தனியாக தொழில் தொடங்கி இன்று பலருக்கு வேலை கொடுக்கும் நிலையில் இருக்கிறான். இது எப்படி நடந்தது? அவனது வெளிச்சூழல் மாறுவதற்கு முன் அவனது உள் உலகம் மாறியது. அவனது வார்த்தைகள் மாறியபோது அவனது மூளையின் நரம்பு மண்டலம் மாறியது. அவனது நம்பிக்கை பிரபஞ்ச சக்தியை அவனுக்குச் சாதகமாகத் திருப்பியது. அவன் தன்னை ஒரு வெற்றியாளனாக உணர்ந்த பிறகுதான் உலகம் அவனை வெற்றியாளனாக அங்கீகரித்தது. ஆரவ்வை போல நீங்களும் உங்கள் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள முடியும். இன்றே, இப்போதே ஒரு முடிவெடுங்கள். நான் எல்லையற்ற ஆற்றல் கொண்டவன், வெற்றி என் வசப்படும் என்று உரக்கச் சொல்லுங்கள். தினமும் காலையும் மாலையும் இதை ஒரு தவம் போலச் செய்யுங்கள். வார்த்தைகளை வெறும் ஒலிகளாக பார்க்காமல் உங்கள் வாழ்க்கையைச் செதுக்கும் ஒளிகளாக பாருங்கள். நண்பர்களே, உங்கள் விதி உங்கள் கையில் இல்லை, உங்கள் நாவில் இருக்கிறது. நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அதுவாகவே ஆகிறீர்கள். நம்பிக்கையோடு செயல்படுங்கள். இந்த பிரபஞ்சம் உங்களிடம் எதையும் மறைத்து வைக்கவில்லை. அது உங்களுக்கு அள்ளி வழங்க காத்துக் கொண்டிருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் சரியான வார்த்தைகள் மூலம் சரியான உணர்வோடு அதை கேட்பதுதான். இந்த பதிவு உங்களுக்குள் ஒரு சிறு மாற்றத்தை விதைத்திருந்தாலும் இதை லைக் செய்யுங்கள், உங்கள் அன்பானவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். யாருக்கு தெரியும், இது யாருடைய வாழ்க்கையையாவது மாற்றலாம்.
நீங்களும் இந்த நூறு முறை பயிற்சியை இன்றே தொடங்கி உங்கள் அனுபவத்தை கமெண்டில் சொல்லுங்கள். நான் வெற்றியாளன் என்று கமெண்ட் செய்யுங்கள். உங்கள் வெற்றி பயணம் இங்கிருந்தே தொடங்கட்டும்.
நன்றி.